என்னன்னு தெரிலங்க, இன்னைக்கு பட்டாம்பூச்சிகள் என் மேலே ரொம்ப பாசமாக இருக்குது. என்னையும் சுற்றி வந்துட்டுருக்கு. அப்படியே கீழே பாருங்க, ஏற்கனவே ஒரு பட்டாம்பூச்சி என்னோட காலில் வந்து உட்காந்துட்டு இருந்துச்சு ரொம்ப நேரம். இப்போ ஒரு பட்டாம்பூச்சி என்னுடைய நெஞ்சு மேலே உட்காந்துட்ருக்கு.
நான் சமீபத்தில் திருவண்ணாமலைக்கு போயிருந்தேன். என்னைக்கும் இல்லாத திருநாளாக அன்னைக்குன்னு பார்த்து நான் உட்காந்துருந்த இடத்துல என்னை சுற்றி சுற்றி ஒரு பட்டாம்பூச்சி வந்து என் மேலே என்னோட காலில் உட்காந்துச்சு. அது ரொம்ப நேரமாக உட்காந்துருந்துச்சு. பிறகு போவது மறுபடியும் வந்து உட்காருவதுன்னு இதே வேலையாக இருந்துச்சு. அப்புறம் நான் அங்கிருந்து எழுந்து நடந்து வந்துட்டு இருந்தேன். அந்த வழியாக ஆந்திராவிலிருந்து வந்த சில குழந்தைங்க என் கிட்ட கிட்ட ஓடி வந்து கூர்ந்து ஏதோ ஒரு கோமாளியை பார்க்குற மாதிரி என்னைய பார்த்தாங்க. ஏன் அப்படி பார்க்குறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. என்னடா நாம் என்ன அவ்வளவு வித்தியாசமாக இருக்கோன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறமேட்டு தான் கீழே குனிஞ்சி பார்த்தா தெரியுது, என்னோட சட்டையில் ஒரு பட்டாம்பூச்சி உட்கார்ந்துருந்துச்சு. ஓ, இதுதான் விஷயமான்னு அப்புறம்தான் புரிஞ்சுது. சரி, காலார் நடந்துக்கிட்டே இப்போ பட்டாம்பூச்சிகள் பற்றின சில விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். பட்டாம்பூச்சிகள் முதுகு நாணற்ற உயிரினங்கள். மேலும் இந்த உலகத்திலேயே அதிகமான அளவு இருக்கக்கூடிய விலங்குகள் பிரிவான கணுக்காலிகள் தொகுதியை சேர்ந்தது தான் இந்த பட்டாம்பூச்சியும். நண்டு, தேலு, எட்டுக்கால் பூச்சி போன்றவைகள் எல்லாம் இந்த கணுக்காலிகள் பிரிவை சேர்ந்தது தான். அப்புறம் பட்டாம்பூச்சி உருமாற்றம் அடையக்கூடிய உயிரினம். பட்டாம்பூச்சி பிறக்கும் போதே இதே மாதிரியான உருவத்தில் இருக்கணும்னு நினைக்காதீங்க. முட்டையிலிருந்து வெளியே வந்து புழு வடிவில் இருந்து பிறகு சில பல மாற்றங்களை அடைஞ்சு இந்த பட்டாம்பூச்சி உருவத்தை பெறும். இதோட வாழ்க்கை வட்டமானது முட்டை, புழு, கூட்டுப்புழு, பட்டாம்பூச்சி ஆகிய நிலைகளை கொண்டிருக்கு. இப்படி பிறக்கும்போது ஒரு உருவத்திலையும் வளர்ந்த பிறகு வேறு ஒரு உருவத்தையும் அடைவது மெட்டாமார்போசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கொசு, தவளை, பட்டாம்பூச்சி போன்றவைகள் எல்லாம் இந்த metamorphosis பிரிவை சேர்ந்தவைகள். ஏன்னா இவங்க பிறக்கும்போது ஒரு உருவத்திலையும் வளர்ந்த பிறகு வேறு ஒரு உருவத்திலையும் இருக்கிறாங்க. ஆனால் மனிதர்கள் போன்ற பாலூட்டி விலங்குகள் பிறக்கும்போது எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் அவங்க வளர்ச்சி அடையும் போதும் இருப்பாங்க. தமிழ்நாட்டின் மாநில பட்டாம்பூச்சியா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வாழ்ந்து வரக்கூடிய தமிழ் மறவன் என்கின்ற பட்டாம்பூச்சி இனம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. சரி, என் கூடவே பயணப்பட்டுட்டு வந்த இந்த பட்டாம்பூச்சி என்னைய விட்டு போச்சா இல்லையான்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க, இந்த பட்டாம்பூச்சி வந்து இன்னும் போகிற மாதிரி தெரியல. இதுக்கு ஒருவேளை வழியை மறந்துடுச்சா என்னன்னு தெரியல. நாமளே வந்து இங்கே ஒரு சின்னதாக தோட்டம் மாதிரி ஒரு இடம் இருக்குது. இதில் நாமளே இந்த பட்டாம்பூச்சியை பிடிச்சி விட்டுடுவோம். சரிங்களா? பாதுகாப்பாக இருக்குது, பத்திரமா இருக்குது. செடி மேலே விட்டுடுவோமா? பாருங்க.